அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சையதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸ்ஹபி அஜ்மைன். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி வந்து துரூஸில் வந்து நம்ம 21வது பாடம் தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? அத்தரசு ஹாதி வைசுரூன 21வது பாடம். மதரசத்தி என்னுடைய மதரசா. ஹாதிஹி மதரசத்தி இது என்னுடைய மதரசா. முபுததா ஹபர் முதாஃப் ஏ வந்து முதாஃப் இலைஹி. ஹிய கரீபத்து மினல் மஸ்ஜிதி அது பள்ளிவாசலுக்கு பக்கத்தில் உள்ளது. முபுததா ஹபர் ஜார் மஜ்ரு, ஏன்னா அது பள்ளிவாசல் பக்கத்தில் இங்கே முடியுதுனால இது ஹபர். ஹிய மதரசத்துன் கபீரத்துன் அது பெரிய மதரசா. லஹா அதற்கு, அதற்குனா எதற்கு? மதரசாவிற்கு. அதனால தான் மதரசா வந்து தே பெண் பால் கொண்டு இருக்கனால அதை பார்த்து திரும்பக்கூடிய லமீரும் ஹா பெண் பாலாக இருக்குது. சரிங்களா? ஹா என்று. ஹிய மதரசத்துன் கபீரத்துன் முபுததா ஹபர் மன்வூத்து நியாத்து லஹா ஜார் மஜ்ரு. சலாசத்து அபுவாபின் மூன்று வாசல்கள் உள்ளன. முதாஃப் முதாஃப் இலைஹி 3லேருந்து 10 வரைக்கும் உள்ள நம்பர் எப்படி இருக்கும்? முதாஃப் முதாஃப் இலைஹியுடைய பேட்டர்னில் தான் இருக்குங்கிறத நம்ம பார்த்தோம். எண் வந்து பெண்பாலாக இருந்துச்சுன்னா எண்ணப்படுவது ஆண்பாலாக இருக்குங்கிறதையும் நம்ம பார்த்தோம். சரிங்களா? சலாசத்து அபுவாபின் அபுவாபுகா அதனுடைய வாசல்கள் மஃப்தூகத்துன் திறந்திருக்கிறது ஆணை இப்பொழுது. முபுததா முதாஃப் ஹா முதாஃப் இலகி ஹபரு ஆணை வந்து லர்ஃபு. சரிங்களா? அதுக்கடுத்து ஃபி மதரசத்தி ஃபுசூலுன் கசீரத்துன். ஃபில் மதரசத்தினா பாடசாலையிலே அதிகமான வகுப்பறைகள் உள்ளன. ஜாரு மஜ்ரூரு ஃபுசூலுன் வகுப்பறைகள், அதிகமான வகுப்பறையில் பாடசாலையில் உள்ளன. அப்படியும் வச்சுக்கலாம், இப்படியும் வச்சுக்கலாம். ஆனால் நீங்கள் முபுததா வந்து ஒரு குறிப்பிட்ட இதன் மீது தான் இருக்குங்க பார்த்ததுனால முபுததா முஅஹர்னு போட்டுக்கோங்கண்ணா. முபுததா முஅஹர் கசீரத்துன்னு வந்து ஹபர், சாரி இதுதான் ஃபில் மதரசத்தி வந்து ஹபர். ஜாரு மஜ்ரூரு என்ன முபுததா முஅஹர் மன்னூத்து நியாத்து. ஹாதா ஃபஸ்லுனா இது எங்களுடைய வகுப்பறை. சரிங்களா? முபுததா ஹபர் முதாஃப் முதாஃப் இலைஹி. வகு ஃபஸ்லுன் வாசிஉன் இன்னும் அது விசாலமான அறை. அத்துஃபு மத்துஃபு என்ன முபுததா மன்னூத்து நியாத்து ஹபர் இதில் தான் வரும். ஃபீக அதிலே நாஃபிதத்தானி கபீரத்தானி அதிலே இரண்டு பெரிய ஜன்னல்கள் உள்ளன.
மன்ஊத்து இருமையாக இருக்கனால நியாத்தும் எப்படி இருக்குது? இருமையாக இருக்குது. பெண்பாலாக இருக்கனால பெண்பாலாக இருக்குது. மன்ஊத்து எப்படி இருக்குது? ரஃபோடைய நிலையில் இருக்குது. இருமை எப்படி, இருமையில் எப்படி ஹரக்க சொன்னேன்? அலிஃபை கொண்டு ரஃபா இருக்குன்னு சொல்லி சொன்னேன்னா அப்போ இது வந்து முபுததா. முபுததா என்பது ரஃபோடைய அடையாளம். சரிங்களா? ரஃபோடைய அடையாளத்தின் மீது இருக்கணும். அப்போ ரஃபோடைய அடையாளம் என்ன? இதில் உள்ள அலிஃப் தான் ரஃபோடைய அடையாளம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதில் உள்ள அலிஃப் தான் என்னது? ரஃபோவுடைய அடையாளம். நாஃபிதத்தானி கபீரத்தானி. மண்ணூத்து எப்படி இருக்கோ அப்படி தான் நியாத்து இருக்கும். அப்போ இது ரஃபோடைய அடையாளம். இருமையில் அலிஃபை கொண்டு ரஃபா இருக்கும். ஃபீஹி அதிலே நாஃபிதத்தானி கபீரத்தானி இரண்டு பெரிய ஜன்னல்கள் உள்ளன. முபுததா முஅஹர் ஜார் மஜ்ரூர் ஹபர் முகத்தம் மன்ஊத்து நியாத்து. வ ஃபீஹி மகாத்திபு வ கராசியு இன்னும் அதிலே மக்காத்திபு மேஜைகளும் வ கராசி இன்னும் நாற்காலிகளும் உள்ளன. என்ன? அத்துஃபு மாத்துஃப் ஜார் மஜ்ரூரு முபததா முஅஹர் ஹபர் முகத்தம். சரிங்களா? ஃபீஹி மட்டும்தான், வாவை சொல்லக்கூடாதுன்னா வாவ் அத்துஃப் மாத்துஃப். இது அத்துஃபு மாத்துஃபு. வ ஃபீஹி சபூரத்துன் கபீரத்துன் இன்னும் அதிலே பெரிய பலகைகள் உள்ளன. இதுவும் அதே மாதிரி தான். ஆனால் இதில் நம்ம என்ன போட போகிறோம்? முபுததா முஅஹர் போட்டு மன்னூத்து நேத்து. ஹாதா மக்தபுல் முதர்ரிசி இன்னும் சாரி இது மக்தபுல் முதர்ரிசி ஆசிரியருடைய மேஜை. முபுததா ஹபர் முதாஃப் முதாஃபிலைஹி. வதாக்க குருசியுகு இன்னும் அது அவருடைய நாற்காலி. தாலிக்க சொல்லலாம், தாக்கன்னு சொல்லுவாங்கன்னா தாக்கனாலும் அது, தாலிக்கனா அது அவன் அப்படி சொல்லி சொல்லுவோம்ல. என்ன? வத்தில்க மக்காத்திபு துல்லாபி இன்னும் அது மாணவர்களுடைய மேஜைகள். இன்னும் அது மாணவர்களுடைய மேஜைகள். முபுததா ஹபர் முதாஃப் முதாஃபிலஹி. வ குராசியுகும் இன்னும் அவர்களுடைய நாற்காலி. அத்துஃப் மாத்துஃப் முதாஃப் முதாஃபிலஹி. மக்தபுல் முதரிசி ஆசிரியருடைய மேஜை. முதாஃப் முதாஃபிலஹி ஆசிரியருடைய மேஜை கபீருன் பெரியது. என்ன? முபுததா முதாஃப் முதாஃபிலை ஹபர். வ மக்காதிபு துல்லாபி சகீரத்துன் இன்னும் மாணவர்களுடைய மேஜைகள் சிறியது. அத்துஃப் மாத்துஃப் முதாஃப் முதாஃபிலைஹி முபுததா தான். முபுததாவும் போட்டுக்கோங்கன்னா இது ஹபர். ஃபி ஃபஸ்லினா ஜார் மஜ்ரூரு முதாஃப் முதாஃபிலைஹி அசரத்து துல்லாபின் 10 மாணவர்கள். இல்லை முபுததா முஅஹர் போட்டு முதாஃப் முதாஃபிலைஹி போட்டு ஹபர் முகத்தம் போடணும்னா வஹும் மின் பிலாதி முஹத்தலிஃபத்துன். அத்துஃப் மாத்துஃப் முபுததா ஜார் மஜ்ரூரு பிலாதின் முகத்தலிஃபத்தின் பலதரப்பட்ட ஊர்கள். மண்ஊத்து நியாத்து இதெல்லாம் ஆல்ரெடி பார்த்ததுனால தான் இதில் நம்ம தர்க்கீப்பை மட்டும் சொல்கிறோம். புரிஞ்சுட்டிங்களா? முன்னாடி பார்த்தா முபததா ஹபர் எப்படி வரும்னு தெரியும், ஜார் மஜ்ரூர்னா என்னன்னு தெரியும், மண்ணூத்து நியாத்தை பற்றி தெரியும், நம்பர் சட்டம் முடிஞ்சிட்டு. இப்போ பார்த்த வரைக்குமே எல்லா சட்டம் ஆல்ரெடி படிச்சிட்டோம். ஹாதா முஹம்மதுன், இவர் முஹம்மது. வஹு மினல் யாபானி, இன்னும் அவர் ஜப்பானில் உள்ளார். வஹாதா ஹாலிதுன், இவர் ஹாலித். வஹு மினசீனி, இன்னும் அவர் சைனாவில் உள்ளார். இவன் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம் எல்லாத்துலேயுமே. வஹாத் இது ஒரு மாதிரியாக இருக்கிறதுனால இவர் முஹம்மதுன்னு சொல்கிறேன்னா, ஹாலித் அதுவும் அப்படிதான். வஹாதா அஹ்மது, இவர் அஹ்மத். வஹு மினல் ஹிந்தி, இன்னும் அவர் இந்தியாவிலே உள்ளார். இதெல்லாம் உங்களுக்கு புரியுதுல? ஒரே பேட்டர்ன் தான். முபததா ஹபர், அத்துஃப் மாத்து முபததா, ஜார் மஜ்ரு சேர்ந்து ஹபர், இதே தான் இதுவும். என்ன இதே தான் இதுவும். வஹாதா இப்ராஹிம் வஹு மினல் கானா கனான், என்ன இவர் இப்ராஹிம், இன்னும் அவர் கனானில் உள்ளார். வஹாதா இஸ்மாயில், இவர் இஸ்மாயில். வஹு மின் நைஜீரியா, இன்னும் அவர் நைஜீரியாவில் உள்ளார். வஹாதா யூசுஃபு, இன்னும் இவர் யூசுப். வஹுவ மினல் இன்கல்தரா, இன்னும் இங்கிலாந்தில் உள்ளார். வஹாதா பைரமு, இவர் பைரம். வஹுமின் துர்க்கியா, துர்க்கியில் உள்ளார். வஹாதா அம்மாருன், இவர் அம்மார். வஹுமின் மலேசியா, இன்னும் அவர் மலேசியாவில் உள்ளார். வஹாதா அலியும், இவர் அலி. வஹுமின் அமெரிக்கா, இன்னும் இவர் அமெரிக்காவில் உள்ளார். வஹாதா அபுபக்கர், இவர் அபுபக்கர். வஹுமின் யுகோஸ்லாஃபியா, யுகோஸ்லாஃபியாவில் உள்ளார். ஹும் அவர்கள், மின் விலாதின் முகத்தலிஃபத்தின் பலதரப்பட்ட ஊர்களில் உள்ளவர்கள். இது ஆல்ரெடி பார்த்துட்டோம். முபததா ஜாரு மஜ்ரூரு என்ன இதுதான் ஹபர், மண்ணூத்து நியாத்து. வல்லுகாத்துக்கும் அவர்களுடைய மொழியும் முகத்தலிஃபத்துன் பலதரப்பட்டது. அத்துஃபு மாத்துஃப் முதாஃப் முதாஃப் இலைஹி ப்ளஸ் முபததா என்ன முகத்தலிஃபத்துன் ஹபர். வல்வானுகா இன்னும் அவர்களுடைய நிறம் முகத்தலிஃபத்துன் பலதரப்பட்டது. இங்கே உள்ள தர்க்கீப் தான் அதே இங்கே தான். வலாக்கின்ன என்றாலும், இது என்ன தர்க்கீப் கொடுக்கணும்? இஸ்திதுராக் என்ன தே, சரிங்களா? இஸ்திது ராக், இஸ்திதுராக் அப்படின்னு சொல்லி சொன்னால் என்னது? நீக்கி தள்ளுதல் அப்படின்னு அர்த்தம். முந்தைய கருத்தை உடச்சிட்டு, இவங்க எல்லாம் அந்த ஊருக்காரங்க, இவங்க வெவ்வேறு ஊரில் உள்ளவங்க, அவங்க மொழி பலதரப்பட்டது, அவங்களுடைய நிறமும் பலதரப்பட்ட நிறமாக இருக்கும் அப்படிங்கிற. என்றாலும் தீனுகும் அவர்களுடைய மார்க்கம் வாஹிதுன்னு ஒன்று.
வ ரப்புகும் இன்னும் அவர்களுடைய இரட்சகன் வாஹிதுன் ஒருவன். வ நபியுகும் வாஹிதுன் இன்னும் அவர்களுடைய நபியும் ஒருவர் தான். வ கிப்லத்தகும் அவர்களுடைய கிப்லாவும் வாஹிதத்துன் ஒன்று தான். வஹும் ஹும் அவர்கள் முஸ்லிமூன முஸ்லீம்கள், வல் முஸ்லிமூன இஹ்வத்துன் முஸ்லீம்கள் சகோதரர்கள். இவ்வளோ நேரம் வெவ்வேறு ஊர்கள் மொழிகள் நிறங்கள் அப்படின்னு வேறுபட்டுச்சு. என்றாலும் அப்படின்னு சொல்லிட்டா முந்தைய கருத்தை ஃபுல்லாக உடச்சி போட்டு என்ன உடச்சி போட்டு சொல்லுது. இப்போ இந்த லாக்கின்ன என்ற இஸ்திதுராக்கு அவாமில ரெண்டாவது வகை எடுத்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும். அந்த இன்ன அன்ன க அன்ன லாக்கின்ன லைத்த ல அல்ல
இதெல்லாம் முபுததா ஹபரின் மீது நுழையும். முபுததா ஹபரின் மீது நுழையும் போது என்ன செய்யும்? இஸ்முக்கு நசமும் ஹபருக்கு ரஃபவும் செய்யும். அதனால தான் தீனகும் கொடுத்துருக்கு. அவர்களுடைய மார்க்கம் வாஹிதுன் ஒன்று தான். என்ன இஸ்மு லாக்கின்ன ஹபர் லாக்கின்ன, சரிங்களா? அப்படின்னு தான் இதுக்கு போடணும். முதாஃப் முதாஃபிலையும் போட்டுக்கோங்க. வ ரப்பகும் இதை ஃபாலோ பண்ணி வர்றதுனால இதுவும் அதே ஹரக்கத்தின் மீது தான் வரும். வ ரப்பகும் வாஹிதுன் வ நபியகும் வாஹிதுன் வ கிப்லத்தகும் வாஹிதத்துன் ஹும் முஸ்லிமூன. புரிஞ்சுட்டிங்களா? முப்ததா ஹபரு அத்துஃபு மாத்துஃபு முப்ததா ஹபரு, சரிங்களா? ஹாதா மதர்சுனா இது எங்களுடைய மதர்சா. முப்ததா ஹபர் முதாஃப் முதாஃபிலேஹி. இஸ்முகு அவருடைய பேர் ஷேகுன் பிலாலு ஷேக் பிலால் ஆவார். என்ன இதை முதாஃப் முதாஃபிலேஹின்னு போட்டாலும் சரி ஹபரும் போட்டாலும் சரி இதை முப்ததான் போட்டாலும் சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இதுக்கு பதில் இது அவருடைய பேர் பிலால்னு போட்டாலும் சரி ஷேக் பிலால் அப்படின்னு சொன்னாலும் சரி ரெண்டும் ஒன்று தான். வகுவை இன்னும் அவர் மின் சூரியா அதாவது சிரியாவில் உள்ளவர். வகுவ ரஜுலுன் ரஜுலுன் சாலிகுன்னு அவர் நல்ல மனிதர். நஹ்னு நுஹிப்பு கசீரன் நாங்கள் நுஹிப்பு நாங்கள் பிரியப்படுகிறோம், ஹு அவரை கசீரன் அதிகமாக அவரை நாங்கள் பிரியப்படுகிறோம்.
தமாரீனும் பயிற்சிகள். அஜிப் அனில் அசீலத்தில் அத்தியத்தி பின்வரக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளி. ஐநா ஹாதிகி மதரசத்து இந்த மதரசா எங்கே? கம் பாபன் லகா அதற்கு எத்தனை வாசல்கள்? கிதாபில் என்ன சட்டம் இருக்கோ அதை மட்டுமே வச்சு என்ன செய்யணும், இது வரைக்கும் என்ன படிச்சிருக்கோமோ அதை மட்டுமே வச்சு ஆன்சர் எழுதணும். அப்படி இல்லை அப்படின்டா எதை வச்சு அந்த பாடத்தை சம்மந்தப்படுத்தி தான் நம்ம ஆன்சர் எழுதணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? முகலக்கத்துன் அபுவாபுகள் ஆன இப்பொழுது அதனுடைய வாசல் பூட்டப்பட்டிருக்கிறதா அம் அல்லது மஃப்துகத்துன் திறந்திருக்கிறதா? இந்த அம்மை பற்றி இன்ஷா அல்லாஹ் ரெண்டாவது துருசில் வந்து நம்ம பார்ப்போம். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த பாடத்தில் லாக்கின்னு வந்துச்சுல அதையும் சேர்ந்து நம்ம இன்ஷா அல்லாஹ் விரிவாக்கமாக பார்ப்போம்னா.
நாமில்ல சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொன்னேன். இன்னும் மேலும் விரிவாக்கம் தேவை அப்படின்னா இன்ஷால்லா ஆமி நம்ம வந்து ரெண்டாவது கிதாப்லேயே அதுதான் இருக்கும். ஸ்டார்டிங் எடுத்தவனுக்கே ஃபஸ்ட்டு பாடத்திலே வந்துடும் அல்ஹம்துலில்லாண்டு. அப்போ நம்ம இன்ஷால்லா கண்டிப்பாக என்ன செஞ்சுருவோம், பார்த்துருவோம். சரிங்களா? கம் நாஃபிதத்தன் ஃபி ஹாதல் ஃபஸ்லி, இந்த வகுப்பறையிலே எத்தனை ஜன்னல்கள் உள்ளன. கம் தாலிபன் ஃபி ஹாதல் ஃபஸ்லி, இந்த வகுப்பறையிலே எத்தனை மாணவர்கள் இருக்கிறார்கள். அ குல்லுகும், அவர்கள் ஒவ்வொருவரும் மின் பலதின் வாஹிதின், ஒரே ஊரில் உள்ளவர்களா. அவர்கள் ஒவ்வொருவரும் ஒரே ஊரில் உள்ளவர்களா. மின் ஐன அபுபக்கர், அபுபக்கர் எங்கிருந்து வருகிறார். மின் ஐன அஹ்மத், அஹ்மத் எங்கிருந்து வருகிறார். மின் ஐன யூசுப், யூசுப் எங்கிருந்து வருகிறார். மின் ஐன முஹம்மது, முஹம்மது எங்கிருந்து வருகிறான். மின் முதர்ரிஸ் மறுடைய மின் இல்லை மன்னா, இந்த ஐனாக்கு முன்னாடி வந்தால் தான் மின் போட்டுக்கோங்க. சரிங்களா? இப்படி வந்துச்சுன்னா மண் முதர்ரிசுகும், அவருடைய ஆசிரியர் யார். மின் ஐன அவன் எங்கிருந்து வருகிறான். இப்போ இது எல்லாமே பாட சம்மந்தப்பட்டதாக தான் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அஹ்மத் எங்கிருந்து வருகிறான், என்ன யூசுப் எங்கிருந்து வருகிறான், அவருடைய ஆசிரியர் யார் அப்படின்னு எல்லாம் கேட்டிருக்கு. பாட சம்மந்தப்பட்டதா, என்னால் பாடத்தோட தொடர்புபடுத்தி எழுதிக்கோங்கன்னா. மின் ஐன ஹுவ, அவன் எங்கிருந்து வருகிறான். லா ஃபி ஹாதிஹில் அலாமத்தை, இந்த அடையாளத்தை போடணும் சரியா, அதான் சரியாங்கிறது தான் அந்த அடையாளம். அமாமல் ஜுமலி சஹீகத்தி, ஜுமலி சஹீகத்தி, சரியான ஜும்லாக்கு முன்னால் இந்த ஒரு அடையாளத்தை வந்து வை. வஹாதிஹி அலாமத்தை அமாமல் ஜுமலில் லத்தி லைசத்து சஹீகத்தை, சரியாகாத அதாவது சரியில்லாமல் இருக்கிறதே அப்படிப்பட்ட ஜும்லாக்கு முன்னால் இந்த அடையாளத்தை இந்த அடையாளம் போடணும். மதரசத்தி கரீபத்துல் மினல் மத்தாரி, என்னுடைய ஆசிரியர் ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் உள்ளார். லகா சலாசத்துன் அபுவாபின், அதற்கு 3 வாசல்கள் உள்ளன. ஏன்னா நம்பர்ஸில் 3லேருந்து 10 வரைக்கும் முலாஃப் முலாஃப் இல்லையா, அதனால் தைரியமாக டக்குன்னு சொல்லலாம் அபுவாபின்டு. ஏன்னா அபுவா புகா, அதனுடைய வாசல்கள் முகலக்கத்துன் பூட்டப்பட்டிருக்கிறது. ஆனை இப்பொழுது அதனுடைய வாசல்கள் பூட்டப்பட்டிருக்கிறது. சரியா தவறான் பாடத்தோடு தொடர்பு படுத்தி சொல்லணும். மக்காத்திபு துல்லாபி, மாணவர்களுடைய மேஜைகள் கபீரத்துன் பெரியது. மக்தபுல் முதர்ரிசி கபீருன், ஆசிரியருடைய மேஜை பெரியது. ஃபி ஃபஸ்லினா அசரத்து துல்லாபின், எங்களுடைய வகுப்பறையில் 10 மாணவர்கள் இருக்கிறார்கள்.
அம்மாரும் மின் யுகோஸ்லாஃபியா, அம்மார் யுகோஸ்லோஃபியாவில் உள்ளவன். பைரமு மின் துர்க்கியா, பைரம் துர்க்கியில் உள்ளவன். யூசுஃபு மின் மலேசியா, யூசுப் மலேசியாவில் உள்ளவன். முதர்ரிசுனா எங்களுடைய ஆசிரியர், மின் ஈராக்கி, ஈராக்கில் உள்ளவர். சரியா தவறான்னு பாருங்கள், சரிங்களா? உதுக்குர் கூறு, பிலாத ஊர்களை கூறு, என்ன வரா வாரிதத்தை அதாவது அறிவித்துள்ள, எத்தனை நாடுகள் பெயர் வந்திருக்கு, அதான் வந்துள்ள ஊர்களை கூறு, இல்லை அறிவித்துள்ள ஊர்களை கூறு. ஃபி தர்சி பாடத்தில், மின் ஆசியா ஆசியாவிலிருந்தும், வை இஃப்ரிக்கா இன்னும் ஆப்பிரிக்காவிலிருந்தும், கண்டத்தை புரியுதா? ஆசியா கண்டம், ஆப்பிரிக்கா கண்டம், ஊருப்பா இன்னும் ஐரோப்பா கண்டம். அந்த ஆசியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பாவிலிருந்து இந்த பாடத்தில் வந்துள்ள நாடுகளை கூறு. ஊருன்னு போட வேணாம், நாடை நம்ம சொல்லுவோம். அல் பிலாலுள்ள அது அல் பிலாது உள்ளத்தி பிதா அல் பிலாதுல்லத்தி ஃபி ஃபி ஆசியா, ஆசியாவில் இருக்கிறதே அப்படிப்பட்ட நாடுகள் என்னதெல்லாம். அல் பிலாதுல்லத்தி ஃபி இஃப்ரிகா, ஆப்பிரிக்காவில் இருக்கிறதே அப்படிப்பட்ட நாடுகள். அல் பிலாதுல்லத்தி ஃபி ஊருப்பா, ஐரோப்பாவில் இருக்கிறதே அப்படிப்பட்ட நாடுகள். இந்த மூணு கண்டத்துலையும் என்னென்ன நாடுகள்லாம் வரும் அப்படிங்கிறத கனெக்ட் பண்ணி நீங்கள் அதில் எழுதணும். அல் கலிமாத்து ஜதீதத்து புதிய வார்த்தைகள். அல் மக்தபு மேஜை, அதனுடைய பன்மை மக்காதிபு. அல் குருசியு நாற்காலி, அதனுடைய பன்மை கராசியு. அல் லவுனு நிறம், அல்வானு நிறங்கள், அதனுடைய பன்மைனா ஜீம் போட்டாலே பன்மைங்கிற அர்த்தம். அல் கிப்லத்து கிப்லா, தாக்க தாலிக்க, அதான் சரிங்களா? சரி. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக்க அன்த சமீல் அலீம். சுப்ஹானல்லாஹி வபிஹம்தி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்தி வஅஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு சாரீ வேணும் அப்படின்னா த யூனிக்கி ஃபேஷனை நீங்கள் தொடர்பு கொண்டுக்கோங்க. நம்பர் போடுறேன்னு சொல்லியிருந்தேன். இன்ஷா அல்லாஹ் நம்பரை வந்து நான் பதிவு செய்கிறேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்கண்ணா இன்ஷா அல்லாஹ். சரி, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.